கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரில் ஜூன் மாதத்தின் நல்வாழ்த்துதலை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்மட்டும் இம்மானுவேலராயிருந்து நம்மை வழிநடத்தி வந்திருக்கும் ஆண்டவரை நன்றியோடு போற்றுகின்றேன். புதிய மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். ஜெபம் என்பது கிறிஸ்தவ வாழ்வின் ஆணிவேராய் இருப்பது. உள்ளத்தின் கருத்துக்கள் வார்த்தையாய் வெளிப்படுவதே ஜெபம். விண்ணில் இருக்கிற இறைவனுக்கும் மண்ணிலுள்ள மனிதனுக்கும் தோன்றும் உறவே ஜெபம். விசுவாசத்தில் பலப்படவும் கிரியைகள் மூலம் செயல்படவும் உதவுவதே ஜெபம். மனதை இறை ஆளுகைக்கு உட்படுத்தி ஜெபிப்பதே ஜெபம். மனபாரங்களை இறக்கி வைக்கவும் மனதை லெகுவாக்கிக் கொள்ளவும் உதவுவது ஜெபம். உலகமெங்கும் பரவியிருக்கின்ற இறைவனை நமக்குள் பெறுவதே ஜெபம். இறைவனுடைய நித்திய ஜீவனை உரிமையாக்கி கொள்ளும் வழி ஜெபம். அகந்தையாலும் அறிவாலும் பணத்தாலும் பதவியாலும் கட்டுப்படுத்த முடியாதது ஜெபம். உடல் காற்றை சுவாசிப்பதால் வாழும், ஆத்துமா ஜெபித்து கொண்டிருப்பதால் வாழும். நமது வாழ்வின் ஆசீர்வாதத்தின் திறவுகோல் ஜெபம். இப்படி ஜெபத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் கடந்து வந்தவர்கள் ஜெயத்தை பெற்றவர்களாய் சென்றார்கள் என்று திருமறை மிக தெளிவாய் சொல்லுகின்றது. ஜெபம் என்றாலே விசுவாசத்தோடு கேட்பதுதான். எனவே ஜெபமே விசுவாசம், விசுவாசமே ஜெபம். விசுவாசம் இல்லாத ஒருவர் எதையும் இறைவனிடத்தில் கேட்க மாட்டார். விசுவாச ஜெபம் என்பது கெஞ்சுவது அல்ல, அது உரிமையுடன் கேட்பது. விசுவாச ஜெபம் என்பது தெளிவாக, குறிப்பாக நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை இறைவனிடம் சொல்லுவதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறையிலிருந்து விசுவாசத்தோடு ஜெபித்து வெற்றி வாழ்வை பெற்றுக்கொண்ட ஒரே ஒரு நபரை குறித்து இந்த நாளில் நான் சொல்ல விரும்புகின்றேன். மத்தேயு நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களிலே கானானிய பெண் ஒருத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தன்னுடைய மகளின் சுகத்திற்காக வேண்டுதல் செய்கின்றாள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ அவளுக்கு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. சீடர்கள், அவள் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாளே, அவளை அனுப்பிவிடும் என்று சொன்னார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஆனாலும் அந்த பெண் அவரை விட்டுவிடவில்லை. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று மீண்டும் வேண்டிக் கொண்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று. இருப்பினும் அந்த பெண், மெய்தான் ஆண்டவரே, எஜமானின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்கள் தின்னுமே என்றார். இதை கேட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடத்திலே சொன்னார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று. அன்புக்குரியவர்களே, இந்த பெண்ணின் விசுவாசத்தின் வழியாய் உடனே அவளுடைய மகள் ஆரோக்கியமானாள் என்று திருமறை சொல்லுகின்றது. விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே நாம் செபிக்கின்ற காரியங்களை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். நாமும் விசுவாசத்தோடு ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். இறைவன் தாமே அதற்கு உதவி செய்வாராக. இறைவன் தாமே இந்த வார்த்தைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நன்மையான அனைத்து ஈவுகளுக்கும் நாம காரணராய் வீற்றிருக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான புதிய மாதத்தின் முதலாவது நாள் காலை பொழுதிற்காக ஆண்டவரை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். கடந்து போன ஐந்து மாதங்கள் முழுவதிலும் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, கருத்துடன் எங்களை விசாரித்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். புதிய மாதத்திலும் புதிய புதிய நன்மைகளை நாங்கள் கண்டுகொள்ள ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்யும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் போகின்ற வருகின்ற வழிகளில் நீர் பாதுகாத்து கொள்ளும். செய்கின்ற கடமைகள் பணிகளை ஆசீர்வதியும். கைகளின் பிரயாசங்கள் வர்த்திக்கப்படட்டும். உன் கை செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று திருமறை சொல்லுகின்றபடி ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்று மகிழ்ந்திட நீர் உதவி செய்யும். சுகம், பலன், ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தந்து வழிநடத்தும். எங்களுக்கு என்ன தேவையோ அவைகளை அதனதின் காலத்திலே தந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய மாதம் எல்லா நிலையிலும் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைந்திட உதவி செய்யும். குறிப்பாக விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே நாங்கள் ஜெபிக்கவும் ஜெபத்தின் வழியாய் பெரிய பெரிய காரியங்களை கண்டுகொள்ளவும் அருள் தாரும். இந்த மாதத்தில் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு காட்டி தாரும். பேச வேண்டிய வார்த்தைகளை சொல்லி தாரும். உம்முடைய சித்தம் அறிந்து அவைகளை நிறைவேற்றவும் அருள் செய்யும். மாதத்தின் ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைந்திட ஆண்டவர் அருள் புரிய வேண்டும் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இன்ப திருப்பெயரில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்ளுகின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தந்தையாம் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் திருவுறவும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் எப்பொழுதும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமேன்.